அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி விலாக் என்னென்னா, இன்றைக்கி டே எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம துணியெல்லாம் துவைச்சிட்டோன்னு வைங்களேன், வேலை முடிஞ்சிரும்ல. அதனால் மிஷினில் வந்துட்டு துணியை போட்டுட்டு அப்படியே பாப்பாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட் செய்யணும். ரெண்டு மேடமும் இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள எழுப்பி ரெடி ஆக்கணும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரூம்பே இருந்தாலும் ஹாலில் தான் மொத்தமாக படுத்து தூங்குறது. ஃபஸ்ட்டு என்னோடய வேலை என்ன? டீ போடுறது. அந்த டீ போடுற வேலையை முடித்து அந்த டீயெல்லாம் குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா ரெண்டு மேடம் எழுப்பணும்னு வைங்களேன், நான் கொஞ்சம் பிரிஸ்காக இருப்பேன். ஆல்ரெடி தெரியும் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு.
என்னடா பண்ற? டேய் டேய் அம்மாவா? டேய் டேய், குட் மார்னிங், அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன தங்கம், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்கிறேன். வா வலைக்கும் அஸ்ஸலாம். கல்யாணத்துக்கு போமா? கல்யாணத்துக்கு போமா? போமா? அஃபீனக்கா எழுப்பு. எந்திரிக்க மாட்டேங்கிறாங்களா? ஏன்க்கா அப்படி பண்றீங்க? எந்திரிடா. ஏன்டா அப்படி பண்ற? தூக்க போறியா? ட்ரெஸ் எழுதுடா அக்கா, ட்ரெஸ். ஆ எந்திரிக்கா சொல்லு. கல்யாணத்துக்கு போகணுக்கா. கோவப்படுத்தாத அம்மாவை சொல்லு. அடிச்சிருவாங்க. நீ வரியா கல்யாணத்துக்கு? அவளை விட்டுட்டு போயிடலாம். அவ வேணாம், நீ வா. அஃப்ரீன் வேணாம், வேணாம்ல, வர வேணாம். அஃப்ரீன் வேணாம். உனக்கு என்ன? சரி கூட்டு போறேன், கூட்டு போறேன், ரெண்டு பேரையும் கூட்டு போறேன். ரெடி ஆவோமா? ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்புறம் ரெடி ஆகணும். ஓகே, அஃப்ரீனையும் கூட்டு போகலாம். அலம்து சொல்லு. அல்ஹம்துலில்லாஹ். இங்க வாடுற சாயம் ஒட்டியிருக்கு, பாய் சாயம் உன் கையில. இப்போ ஒரு பாயோட சாயம் ஒட்டியிருக்கு.
இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா களி தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி உளுந்து களி இல்லை, அரிசி மாவு இருக்கும்ல, பச்சரிசி வந்துட்டு வறுத்து எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கும். இடியாப்பமும் இதில் செய்யலாம், புட்டும் செய்யலாம், எல்லாமே செய்யலாம். இன்றைக்கி வந்துட்டு நான் களி தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அஃப்ரீனுக்கு வந்துட்டு அந்த உளுந்து களியை விட இந்த பச்சரிசி களி வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். உளுந்து களி வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு ஒரு மாதிரி வளவளப்பாக இருக்கும்ல, ஆனால் இந்த களி அப்படி இருக்காது. எனக்கு ஆனால் உளுந்து களி தான் ரொம்ப பிடிக்கும். கருப்பட்டி, நல்லெண்ணெய், நெய் ஏதாவது ஊற்றி ஊற்றி சாப்பிட்டுக்குருவோம். குயிக்காக ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் செய்யணுன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் களி தான் செய்வேன். இன்றைக்கி அரிசி மாவு களியை ரெடி பண்ணியாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா பெரிய மேடம் எந்திரிக்கல.
அப்புறம் குட்டி எப்படி பல் விளக்குவ? அக்காவை விளக்கு சொல்லு, பல் விளக்கு சொல்லு. கல்யாணத்துக்கு வர்றியா வரலையா கேளு. என்னம்மா வரலாமா? நீ எந்திரி வா, ரெடியா ஒன்று வா. வா தங்கம். குட் கேர்ள். அப்புறம் இப்படி சொன்னோன்னே எந்திரிச்சிருவா. என்ன தங்கம்? ஏய் எந்திரிட்டி மண்டே ஆளே. அக்கா என்னம்மா பண்றா? எப்படி தூங்குறா? எப்படி தூங்குறா?
நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா என்னோட வந்துட்டு கசின் பிரதருக்கு மேரேஜ் இருக்குது, வர்ற மண்டே. நான் வந்துட்டு சாரீ எதுவுமே தைக்க கொடுக்கவே இல்லை. நம்ம எங்கே சாரீ கட்டுறோம்? அந்த மாதிரி ஃபங்க்ஷன்னா, ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் ஃபங்க்ஷன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஏதாவது சாரீ கட்டுவோம்ல. இல்லைன்னா சுடிதார் போட்டு அப்படியே புர்கா போட்டு போயிடுது. சில டைம் நல்லா நைட்டியோடலாம் போயிட்டு புர்கா மட்டும் கொஞ்சம் கிராண்டாக போட்டுட்டு போயிடுவேன். என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். கம்மல் மட்டும் கொஞ்சம் பெருசாக போட்டு போனால் தெரியாதுல்ல, அந்த மாதிரி தான் நான் நிறைய டைம் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா என்னோடய ரிலேட்டிவ் வந்துட்டு எனக்கு பெருநாளைக்கு எடுத்து கொடுத்தாங்க. வீரர் இருக்காங்களா, அவங்களோட சச்சா எடுத்து கொடுத்தாங்க, அதுவும் இருக்குது. இன்னொரு சாரீ பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்துட்டு எனக்கு சென்ட் பண்ணது. அதை நான் பத்திரமா வச்சுருக்கேன். ஏன்னா யூடியூப் ஆரம்பிச்சதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து கிஃப்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சாரீ தான், இந்த க்ரீன் கலர் சாரீ தான் எனக்கு ரொம்ப இஷ்டம். அதனால் நான் பத்திரமா வச்சுருக்கேன். உணவு தட்டுன்னு ஒரு சேனல்லேருந்து எனக்கு சென்ட் பண்ணாங்க. நம்ம எங்கிட்டாச்சும் வெளியில் போனால் தான் இந்த மாவு பொங்குறது, இந்த மாதிரி சில பல வேலைகள்லாம் வச்சிரும்ல. நான் இப்போ தான் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் மாவு போட்டு எல்லாமே முடிச்சாச்சு. கடைசியில் ஃப்ரிட்ஜை திறந்துட்டு எதுக்கோ திறந்தேன், பூ எடுக்கிறதுக்காக திறந்தேன். ஆனால் மாவு நல்லா பொங்கி தட்டி இருந்துச்சு. அதையும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ரெண்டு மேடமையும் பார்த்தீங்கன்னா அழகாக கிளப்பியாச்சு. அஃப்ரா குட்டி வந்துட்டு பொட்டு வச்சுருக்காங்களா, அதான் காமிச்சிட்டு இருந்தாங்க. அஃப்ரீனம்மா ஆல்ரெடி இந்த ட்ரெஸ் போட்டிருக்காங்க, பார்த்துருப்பீங்க. இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அஃப்ரீனம்மா போடும்போது ஒரு மாதிரி நல்லா க்யூட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஹேர் கட் வந்துட்டு இந்த செட்டுக்கு, சாரி இந்த ட்ரெஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குமா, அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேடம் பாருங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு.
ஐயோ என்னது அது? என்ன போஸ்ட் இது? டேய் டேய் இங்க பாரு, திரும்ப அப்புறம் குட்டி. டேய் டேய் அங்க போய் விழுந்துடாத, காட்டு. என்னடா இது? சரி போதும் வாங்க.
சின்ன மேடம், பெரிய மேடம், ரெண்டு மேடமும் ரெடி ஆகிட்டாங்க. சார் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வேலையிலேருந்து வந்தாங்க. அவங்களும் அப்படியே வந்துருங்க, கல்யாணத்துக்கு வந்துட்டு சாப்பிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிரும்ல. சாப்பிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் மறுபடியும் வேலைக்கு போயிடுவாங்க. அம்மா, அத்தா எல்லாருமே வராங்க. ஏன்னா கொஞ்சம் ரிலேட்டிவ் மேரேஜ் தான் அது. அதனால் அம்மாவும் அத்தாவும் அஃப்ரா, அஃப்ரீன் நம்ம நாலு பேரையும் ஆட்டோவில் தள்ளி விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் பைக்கில் வரதா ஒரு பிளானு. ஏன்னா வெயிலும் கொஞ்சம் நல்லா அடிச்சிட்டு இருந்துச்சா. நாங்கள் பின்னாடி வர்றதையே மேடம் நோட் பண்ணிகிட்டே இருந்திருப்பாங்க போல. நம்ம அஃப்ரா குட்டி ஒரே அழுக, நான் ஆட்டோலாம் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பாதி வழியிலேயே ஆட்டோ நிறுத்திட்டு அம்மா எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. இந்த முன்னாடி போகிற ஆட்டோவில் தான் நாலு பேர் இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் சும்மா இருந்திருக்கலாம். நாங்கள் முன்னாடி கிராஸ் பண்ணி போனோன்னே மேடம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியாக கல்யாண மண்டபத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு. நம்ம ஆலியா குட்டியும் வந்துட்டாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தது என்னென்னா, இந்த கட்டில் எப்போ சிஸ்டர் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. புது கட்டிலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இது புது கட்டில்லாம் இல்லை சிஸ்டர், என்னோட கட்டில் ஊரில் இருந்துச்சு. நான் அம்மா வீட்டில் இருந்த கட்டில் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா, இப்போ பெரிய வீட்டுக்கு வந்திருக்கிறனால ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தோம். அதுவும் நாங்கள் கம்பத்தில் இருக்கும்போதே வந்துருச்சு. அம்மா தான் வந்து இறக்கி வச்சுருந்தாங்க. சில டைம் பார்த்தீங்கன்னா மேரேஜ் போயிட்டு வந்தால் நாங்கள் சிஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு கொஞ்சம் ஜாலியாக இருப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கும் எங்கள் சின்னம்மா வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் அங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு, அங்கேயும் குட்டி என்னோடய தங்கச்சி பொண்ணு இவ, அவளையும் கூட்டிகிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா என்னோட என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அது என் சச்சா ஒய்ஃபு, இவங்க வந்துட்டு எங்கள் சின்னம்மா எங்கள் அம்மாவோட தங்கச்சி வீடு. அங்கேயும் வந்துட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாளுங்க, சேலை கட்டிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அதெல்லாம் ஒரு மாதிரி சொல்ல தெரியல, ஆனால் நல்லாயிருக்கும், ஹாப்பியாக இருக்கும். நான், என் தங்கச்சி, எங்கள் மச்சி அந்த மாதிரிலாம் சேரும்போது ஒரு மாதிரி நல்ல ஃபீலிங்காக இருக்கும். நெக்ஸ்ட் வீக் வேறு எங்கள் சின்னம்மா மகனுக்கு தான் கல்யாணமா, எங்கள் அம்மாவோட தங்கச்சி பையனுக்கு தான் கல்யாணம். அவங்க வீடு தான் இது. அதனால் வந்துட்டு அந்த கல்யாணம் வரைக்குமே ஒரு மாதிரி நல்லா இருக்கும்ல. அதான் இங்கே பாருங்கள் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காளுங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நேற்றோட முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு கடைக்கெல்லாம் போயிருந்தேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு வரும். இந்த ஷாப் வந்துட்டு பாரிஸில் நான் போயிருந்தேன். யாராச்சும் இந்த ஷாப்புக்கு போயிருக்கீங்களா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா ஐட்டமுமே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இந்த 90s கிட்ஸோட ஐட்டம் எல்லாமே இந்த கடையில் இருந்துச்சு. நம்ம பிள்ளை, நான் வந்துட்டு பசங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டேன். நானும் என் தங்கச்சியும் எங்கள் சின்னம்மா போயிருந்தோம். அப்புறம் குட்டி விட்டுட்டு போக முடியாதுல்ல, எங்கே போனாலும் மேடம் மட்டும் கரெக்டாக வந்துடுவாங்க. அவங்கள மட்டும் தூக்கிட்டு போனோம். தூக்கிட்டு வந்துட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கவே முடியலை. நான் மசாலா சாமான்லாம் வாங்கணும்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்காகவும் போயிருந்தேன். ப்ரௌனிக்காக கொஞ்சம் திங்ஸ், டார்க் சாக்லேட் அந்த மாதிரி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த அப்பளம், இந்த புளிப்பு மிட்டாயெல்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம், சொல்ல தெரியல, ஆனால் ஹாப்பியாக இருந்துச்சு.